பதிவானாலும் சரி, அது கூப்தானம்னு பதிவானாலும் சரி. சார் பூமி தானம் சரி சார், துண்டு துண்டு நிலங்களை கொடுக்குறாங்க. கிராமதானம்னா என்ன சார்? இந்த கிராமதானம் இந்த மதுரையை சுத்தி அதிகம். கிராமதானம் மதுரையை சுத்தி அதிகம். என்ன பண்ணிட்டாங்கன்னா வினோபாவெல்லாம் இந்த சடாதான கொள்கைன்னு ஒண்ணு இருந்தது இல்லையா? வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் அது ஒழிஞ்சிருச்சு. வெள்ளைக்காரன் தான் என்ன பண்ணிட்டான்னா ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுல பர்மனன்ட் செட்டில்மெண்ட் ஸ்கீம்ல இப்ப இருக்கிற ஐசிஎஸ் ஆபீசரு, இப்ப இருக்கிற ஜட்ஜி, இப்ப இருக்கிற வரிமுறை எல்லாம் ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுக்கு பிறகு இப்பதான் கொண்டு வந்தாங்க. ரெண்டுக்கு பிறகு ரெண்டுக்கு முன்னாடி நாம எப்படி இருந்தோம்னா, கிராமத்துல யாருக்குமே நிலம் நிரந்தரம் கிடையாது. புரிந்து கொள்ளுங்கள், கிராமத்தில் யாருக்குமே நிலம் நிரந்தரம் கிடையாது. அவங்கவுங்க மூன்று வருஷமோ அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ பயிர் செஞ்சுக்கலாம். அந்த வரியை அந்த ஜமீனுக்கு கொடுத்துக்கலாம். அவர் மேல ராஜா கிட்ட கொடுத்துருவாரு. ஜமீன் எப்ப வேணா ரத்து பண்ணலாம், ஜப்தி பண்ணலாம். நீங்களும் என்னால விவசாயம் பண்ண முடியல, காடை தரிசா போட முடியல அப்படின்னு ராஜினாமா பண்ணணும். என்னது? பட்டா ராஜினாமா. இதுக்கு பேரு பட்டா முச்சலிக்கான்னு பேரு. அந்த காலத்துல பட்டா முச்சலிக்கான்னு பேரு. அப்போ வந்து கிராமங்கள் வந்து நிலம் இருந்தாதானே அவன் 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 இருக்கான், ஒரு கட்டுப்பாட்டுல இருக்கும் அப்படின்னு ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுல ஒரு ஜமீன் கட்டுப்பாட்டுல இருந்தது. அதே போல இவர் வினோபா என்ன சொல்றாரு, பணக்காரங்க நிலம் இல்லாதவங்க எல்லாரும் இருக்கிறீங்க ஒரு கிராமத்துல, நீங்க எல்லாம் நிலத்தை தானம் பண்ணுங்க, எங்க கிட்ட கொடுத்துருங்க. அந்த கிராமத்துல அறுபது சதவீதத்திற்கு மேல பூமி தானம்னு வந்துட்டா அந்த பஞ்சாயத்தை நாங்க பூமி தான பஞ்சாயத்தா மாத்திடுறோம். அது அந்த பஞ்சாயத்தை பூமி தான பஞ்சாயத்தா மாத்திடுறோம். அதுல காலையில எல்லாம் விவசாயம் பண்ண போனோம். ஆனா நிலம் அவனுக்கு சொந்தம் இல்லை, அது போர்டுக்கு சொந்தம். என்னது? அந்த கிராமமே போர்டுக்கு சொந்தம். அங்க இருக்கிற சம்சாரி இப்ப டீ எஸ்டேட்ல வேலை செய்யறான்ல, எஸ்டேட்ல வேலை, எஸ்டேட்டே வேற யாருக்கும் சொந்தம், எஸ்டேட் வெளியே தங்கி இருப்பான். காலையில போய் டீ எஸ்டேட்ல வேலை செஞ்சுட்டு வருவான் பாருங்க. அது போல ஒரு பூமிதான எஸ்டேட்டை அந்த வினோபாஜி உருவாக்கிட்டாரு. அது மிகப்பெரிய தவறு. இயங்கியலுக்கு எதிராக சமூகம் எப்படி சொத்து சேர்க்கறது பத்தி போகுதோ அதுக்கு எதிராக சொத்து சேர்க்க வேணாம் அப்படின்ற எண்ணத்துல அவரு அந்த பழைய காலத்து பிலாசபி, இப்ப எவனுமே எல்லா துறவியும் சொத்து சேர்த்துட்டு இருந்தான். அந்த காலத்துல துறவி எல்லாம் சொத்து சேர்க்க வேணாம் இருந்தான். இந்த காலத்துல எல்லா துறவியும் சொத்து சேர்க்கலாம், ரைட்டுங்களா? அப்போ பூமிதான கிராமத்தை உருவாக்கிட்டாரு. இப்ப நீங்க புரிஞ்சுக்கங்க, இங்க கிராமதான சிக்கல்ல வந்திருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், நல்லா கவனிங்க.
கிராம தானம் என்பது கிராமமே தானம் அறுபது சதவீதத்துக்கு மேல இருக்கணும். இப்போ அந்த கிராமத்துல அந்த பூமி தானத்துக்கு அப்போ ஒரு பிரைவேட் ட்ரஸ்ட் போட்டிருந்தாங்க. இப்ப நாங்க எப்படி வந்து பிரச்சாரம் பண்றோம், அப்போ அந்த சர்வோதயான ஒரு சங்கம் இருந்தது. அவங்க ஊர் ஊரா போய் தானம் கொடுங்க தானம் கொடுங்க தானம் கொடுங்கன்னு நம்மளோட எல்லாரும் மண்டையும் கழுவி தானம் கொடுக்க வச்சுட்டாங்க. அல்ல கொடுக்கல எழுத வச்சுட்டாங்க, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு கிராமத்துல இப்ப துவரங்குறிச்சி ஒரு கிராமத்துல இருபது சதவீதம் கிடைச்சிச்சு, இன்னொரு கிராமத்துல பொன்னம்பட்டியில ஒரு இருபது சதவீதம் கிடைச்சிச்சு, பக்கத்துல ஒரு கிராமத்துல இருபது சதவீதம் கிடைச்சிச்சு, அறுபது ஆச்சா. இப்ப என்ன பண்றாங்கன்னா அந்தந்த கிராமத்துல அந்த மூணு கிராமத்தோட அறுபது நிலத்தையும் ஒண்ணு சேர்த்து அதை ஒரு வில்லேஜா மாத்துறாங்க. குழப்பத்திலேயே குழப்பம். ஏற்கனவே இது துவரங்குறிச்சி கிராமம், அது பொன்னம்பட்டி கிராமம். இப்போ புதுசா இவங்க ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்றாங்க. இப்போ ஊர்ல காலனி தனித்தனியா இருக்கும் பாத்துருக்கீங்களா? சேரி தனித்தனியா இருக்கும் பாத்துருக்கீங்களா? ஆதி திராவிடர் தனித்தனியா இருப்பாங்க பாத்துருக்கீங்களா? இப்போ ஊருக்குள்ளதான் அவங்க இருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து இந்த ஊர் காலனி, அந்த ஊர் காலனி, அந்த ஊர் காலனி, நாங்களாம் தனி பஞ்சாயத்து, எங்களுக்கு தனி பண்டு கொடு அப்படின்னு கேட்டா எப்படி பிரிஞ்ச மாதிரி ஆகுது? எப்படி பிரிஞ்ச மாதிரி ஆகுது? அததான் இவங்க பண்ணிருக்காங்க. ஒண்ணு ஒரே கிராமத்துல ஒரே கிராமத்துல அறுபது சதவீதம் நிலம் எடுத்திருப்பாங்க. இல்ல ரெண்டு மூணு கிராமத்துல சேர்த்து தனி பஞ்சாயத்து கொடுங்கன்னு சொல்லி தனி பஞ்சாயத்து வாங்கி போயிட்டாங்க. அந்த பஞ்சாயத்துல எஸ்டேட்ல வேலை பார்க்கறது யாரு? நான் டெய்லி எப்படி டீ எஸ்டேட்ல வேலை பார்க்கறோம் வேலை பார்த்துட்டு சாயங்காலம் காந்தி படத்தை வச்சு ரகுபதி ராகவ ராஜாராம் பாட்டு பாடி அதுதான் சாமி கும்பிட்டுட்டு மறுபடியும் வேலைக்கு போயிடணும். சொத்தே உங்களுக்கு வராது. என்னது? இதுதான் கிராமதானம். இப்ப இந்த கிராமதானத்துல இப்ப ஒரு பெரிய நிலச்சுவான்தார் இருப்பார், ஆயிரம் ஏக்கர் வச்சிருப்பார். அவரு சீலிங்ல இருந்து எடுக்கணும், சீலிங்னு வருது, நூறு ஏக்கர் வச்சிருப்பார். அப்போ காங்கிரஸ்காரங்களா அவங்க இருப்பாங்க. அப்ப என்ன பண்றாங்க, ஆதி திராவிடர்களை வடக்கிருந்து எங்கிருந்து கூட்டு வந்து இந்த நூறு ஏக்கர் நான் கிராம தானமா கொடுத்துடுறேன், நீங்க ஒரு கிராமமா வாழுங்க, தனித்தனி பட்டாவா கொடுக்கல. அந்த நான் என்ன சொல்றேன், கொடுத்துட்டா முழுசா கொடுத்துருப்பான். சொத்து தானம்ன்றது சர்வ சுதந்திர பாத்தியம். நான் விற்கிறேன், வச்சுக்கிறேன், தானம் பண்றேன், கிரையம் பண்றேன், பிள்ளைக்கு எழுதுறேன், தின்றேன், விவசாயம் பண்றேன். இந்த பூமி தான போர்டும் இந்த கிராம தானமும் அவங்க வாங்கின நிலத்தை சாமானியனுக்கு சர்வ சுதந்திர பாத்தியமா இன்ன வரைக்கும் கொடுக்கல. ஒண்ணு வாங்கினவானாவது நிம்மதியா சாப்பிட்டு இருப்பான், இந்நேரம் வித்திருப்பான், அவன் என்ஜாய் பண்ணியிருப்பான், நிலத்தோட பயனை அனுபவிச்சிருப்பான். அவன் அனுபவிக்கல, அவன் அங்க இருக்கான். இப்ப பூமி தானம் கொடுத்தாங்கல்ல, அவங்க நிலைமையை கேளுங்க. பூமி தானம் கொடுத்தாங்கல்ல, அவங்க நிலைமையை கேளுங்க.
அந்த காலத்துல அவங்க பெரிய மனுஷனா இருப்பாங்க, நிலச்சுவாண்டாரா இருப்பாங்க. இது நல்ல ஸ்கீம் நீ பண்ணி தான் ஆகணும். கலெக்டரே வந்து வீட்டு தேடி வந்துடுவார், மாவட்ட ஆட்சியரே வீடு தேடி வந்துடுவார். இந்த வினோபாவை நடந்து வராரு, அதுக்கு முன்னாடி மாட்டு நடந்துடும். பூமிதான தாசில்தார் வீடு தேடி வந்து பேசிட்டு வரோம். சரி ரைட்டு போகுது, கொடுப்போம், நல்ல திட்டம், பிரச்சாரம் தானே, யாரை வேணாலும் பேசி மண்டையை கழுவலாம. ரைட்டா மண்டையை கழுவி அவங்கவுங்க கொடுத்துட்டாங்க. கொடுக்காமலும் இருக்குது. இது மொத்தம் எவ்வளவு ஏக்கர் இடம் தெரியுங்களா? இருபத்தி ஏழாயிரம் ஏக்கர். எவ்வளவு இடம்? இருபத்தி ஏழாயிரம் ஏக்கர் தமிழ்நாட்டுல. இருபதாயிரம் ஏக்கர்ல எந்த பிரச்சனையும் இல்லை. என்னது? இருபதாயிரம் ஏக்கர்ல சுத்தமா போர்டுகள் வந்துருச்சு. இந்த ஏழாயிரம் ஏக்கரு தப்பு தப்பா இருக்கு கணக்கு. என்னது? தப்பு தப்பா இருக்கு. ஒரு ஊர்ல திண்டுக்கல் பக்கத்துல ஒரு கிராமம், அங்க பூமி தானம் கொடுத்துட்டாங்க. அந்த மனுஷன் அவருக்கு பூமி தானம் தெரியாது. தான் சொத்தெல்லாம் வித்துட்டு மதுரையில ஒட்டன்சத்திரத்துல ஹோட்டல் கடை ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு அவரு ரோட்டு மேல ஒரு இடம் வாங்குறாரு. செம்பட்டி அப்படின்ற ஒரு ஊர் பக்கத்துல வாங்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வாங்குறாரு. எண்பது லட்சம் ரூபாய்க்கு மேல பணத்தை போட்டு வாங்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினேழுல அதை ஒரு துண்டை எடுத்து வித்து கடை கட்டலாம், தொழில் பண்ணலாம்னு நினைக்கும் போது பூமி தான போர்டு ஜீரோ மதிப்பு அப்படின்னு அதுல இருக்குது, மதிப்பு கிடையாதுன்றான். நான் வாங்கும் போது மட்டும் பதிஞ்சுங்க ஐயா அப்புறம் அவருக்கு வந்து அவர் வாழ்க்கையே, ஏன்னா அவரோட மொத்த சேமிப்பு, மொத்த வாழ்க்கை நிறைய நிலத்துல இல்ல, அவர் வீட்டை பங்கு பிரிச்சு எடுத்துட்டு வந்து அங்க வந்து வாங்கி போட்டிருக்காரு. அவரோட அஸ்திவாரமே போயிடுச்சு. லைனுக்கு வந்தாரு, என்ன இப்படி பிரச்சனையா இருக்குன்னு. கவலைப்படாதீங்க, ஆறுதல் சொல்லுங்களா, கவலைப்படாதீங்க, அச்சு பிள்ளையா கூட இருக்கும், பூமி தானே அச்சு பிள்ளையா கூட இருக்கும், உண்மையா கூட இருக்க, கணக்குல தப்பா கூட எழுதுவான். அந்த காலத்துல எழுதுவாங்க, செக் பண்ணி பார்த்துக்கலான்ட்டு. தகவல் பெறும் உரிமை சட்டத்துல சென்னைக்கு நேரடியா ஆய்வு செய்யவும் ஃபைல்னு சொல்லி நேரடியா புக்கை போய் ஆய்வு செய்தா இவர் சர்வே நம்பர் இருக்கு, இவருக்கு இந்த இடத்தை யார் தானம் கொடுத்தாங்கன்ற பேர் இருக்கு. அந்த நானூத்தி பத்தொன்பது சர்வே நம்பர் சாமி கண்ணுன்னு பேரு இருக்கு. ஆனா இது இவர் கிராமத்துல இல்ல, பக்கத்து கிராமத்துல இருக்கு. பக்கத்து கிராமத்துல தானம் கொடுத்த ஒருத்தர் பேரையும் பக்கத்து கிராமத்துல தானம் கொடுத்த ஒருத்தர் சர்வே நம்பரையும் எடுத்துட்டு வந்து இந்த கிராமத்துல நான் தானமே கொடுக்கலன்றாரு வித்தவர். ரைட்டா? இதுல என்ட்ரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது போல கிளரிக்கல் எரர், கிளரிக்கல் எரர் இருக்கலாம். முதல்ல கிளரிக்கல் எரர் இருக்கா, தவறுதலா இருக்கான்னு அடுத்து சொத்து சீர் பெண் சொத்து ஸ்திரீதனம் பொம்பளைக்கு பாத்தியம், பொம்பளைக்கு பாத்தியம். தானம் புருஷன் கொடுக்குறாரு. புருஷன் வாங்கி பொண்டாட்டி கிட்ட கூட கொடுக்கல பூமி தானத்துக்கு. சொத்து யாருக்கு சம்பந்தம்? மனைவிக்கு சம்பந்தம். அவங்க அண்ணன் அவங்க அப்பா அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அவங்க யாருக்கும் வந்து தானாதி உரிமையை விக்கிரையும் பண்ணல. ஆனா யாருக்கு பண்ணி தானத்தை பூமி தான போர்டு யாருக்கு கொடுத்துருக்காரு? சிலர் இருப்பாங்க தெரியுங்களா, வெளியே minor பெரிய ஆளா நான் வந்தா பூமி தானம் போட்டு கொடுத்துறேன்ட்டு அவரு கொடுத்துட்டாரு. சரி, அதுக்கப்புறம் கர்ணம்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவர் அதை உறுதி செய்யணும். எல்லா தானத்தையும் யாரும் உறுதி செய்யணும்? கர்ணம் உறுதி செய்யணும். கர்ணம் என்ன உறுதி செய்யறாருன்னா, மனைவி பேர்ல இருந்தாலும் இருபது ஆண்டுகளாக இவர் பேரில் வரி இருப்பதால் இவர் கொடுத்தது தானம் செல்லும். இது அரைகுறை தானம். இப்படி எழுதி கொடுத்தாங்க. ஆனு ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பர் ஆக்ட்ல அரைகுறை தானம் இருக்கா? இந்த வார்த்தைக்கு ஏதாவது சட்டத்துல இடம் இருக்கா? தானத்துக்கு என்ன அர்த்தம்? எங்கேயாவது அரைகுறை பண்ண நான் தானம் கொடுக்குறேன், இந்த பிடிங்க, நீங்க வாங்கிட்டு தானம் முடிஞ்சிருச்சு. இப்ப தானமே கொடுக்கல, புடிங்க, அரைகுறை தானம். இப்படி இருந்தா இதுதான் அரைகுறை தான். ஏய், இது பூமி தான போர்டுல இருக்குது, அவன் பாடா போட்டுட்டு இருக்காங்களா? ரைட்டுங்களா? இப்போ எழுதி நீங்க சொன்னீங்கல்ல, நான் எழுதி கொடுக்கல, எங்க ஆள் அவங்களா எழுதிட்டாரு காரணம் அப்படின்னு. அப்போ அதை உள்ள போய் நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி ஏதாவது வழங்காம எழுதியிருந்தாங்கன்னா, ஐயா அதுக்கு வெங்கடாச்சலம் ஒருத்தர் அதிகாரி நில சீர்திருத்த துறையில, ஐயா இது பாருங்க, நீங்க பூமிதான போர்டுல இது போல எடுத்து போயிட்டீங்க, உங்க ரெக்கார்ட்லயே இது வந்து நாங்க எழுதி கொடுத்த பேப்பரை காணோம், இல்ல இத்தனாவது உங்க ஃபைல்ல இது இல்ல, ரைட்டா, நாங்க எழுதி கொடுக்கல, எழுதி கொடுக்காதது ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பர் படி உங்களுக்கு மாறாது. மாறாத ஒண்ண உங்க பதிவேட்டில் ஏற்றி வச்சுக்கிட்டு அதை மாவட்ட பூமிதான பதிவேட்டில் கலெக்டர் ஆஃபீஸ்ல கொடுத்து, அதை தாலுகால கொடுத்து, அதுக்கப்புறம் பத்திர ஆஃபீஸுக்கு போய் இங்கெல்லாம் போய் நான் பதிய விடாம ரெவன்யூ கணக்கு விடாம இருக்குது. அதனால உங்க கணக்குல இருந்து என்ன விடுவிச்சு கொடுங்க அப்படின்னு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும். நாம கொடுத்தா உடனே செய்வாங்களா? ஃபைல் மூவ் ஆகுமா? மூவ் ஆகாது. நாம நிறைய வாட்டி போகணும். அதுக்கப்புறம் ஆர்டிஐ போட்டு கேட்கணும், என் மனு என்னாச்சு விசாரிச்சிங்களான்ட்டு. எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் நீதிமன்றத்துல போய் ஐயா இந்த மனுவை விசாரிக்க மாட்டேன்றாங்க, மனுவை கொடுத்தேன், இவ்வளவு நாள் ஆச்சு, அதுக்கப்புறம் ஆர்டிஐ போட்டேன், ஒரு இருபது வாட்டி ஆபீஸுக்கு போனேன், எல்லாம் பண்ணாலும் ஃபைல் அப்படியே இருக்கு. ஏன்னா அது அம்பான வேலை அந்த ஆபீஸ்ல. உங்க வேலையை தான் முதல்ல எடுப்பாங்களா? அங்க ஆயிரம் வேலை இருக்குது, அதுல ஒரு மூலையில நெட்டுக்கிட்டு நிக்கிறீங்க நீங்க. என்னது உங்க வேலையை போன உடனே எடுத்துருவாங்களா? எடுக்க முடியாது. அப்ப ரிட்டு போட்டோம்னா அங்க ரிட்டு போட்டா பைல் எடுக்கிறாங்க, நீதிமன்றத்துல ரிட்டு போட்டா பைல் எடுக்கிறாங்க. அல்ல பெரிய மனுஷன் போன் பண்ணி சொன்னா அந்த பைல் எடுத்து பாக்குறாங்க. இது ரெண்டு தான் நடக்குது. இல்ல காந்தி ராஜ்யம் நடந்தா அந்த பைல் எடுக்கிறாங்க, ரைட்டுங்களா? இது இருந்தாலும் அந்த பைல் எடுக்கிறாங்க. அப்ப பையில எடுக்கிறதுக்கு ஒரு ரிட்டு போடணும். போட்டோம்னா அந்த பையில இத்தனை நாளுக்குள்ள முடி, அவர் சட்டப்படி அக்கார்டிங் டு the லா அவருக்கு என்ன பிரச்சனையோ அதை செஞ்சு கொடு, நம்ம கொடுத்தோம்ல அதை செஞ்சு கொடுன்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ அவங்க விசாரிச்சு, ஆமா இவங்க கொடுத்த ஆவணங்கள் அடிப்படையில இது போர்டோட நிலம் இல்ல, நான் விடுவிக்கிறேன்னு உத்தரவு கொடுத்துருவாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் உத்தரவு கொடுக்க கூடாது ஐயா, தப்பாயிடும், ஸோ அரசு சொத்தை விட்ட மாதிரி ஆயிடும், யோ பட்டா உன் பேர்ல தப்பா இருக்கு, அது உன் சொத்தாயா அப்படின்னு நம்ம சொல்றோம். நல்லா நீங்க சொல்றது கரெக்டு, நான் இல்லைன்னு நான் மறுக்கிறேன், இதை எடுத்துக்கிட்டு நீங்க கோர்ட்டுக்கு போங்க, அங்க எங்களை போட்டிக்கு கூப்பிடுங்க, எங்க அரசு வக்கீல் வருவாரு, வாதாட முடியாம திணறுவாரு, அப்புறம் அங்க கோர்ட்ல எங்களுக்கு டிகிரி ஆயிடும், ரைட்டுங்களா? அது வந்து அடுத்த ஒரு ரிட்டு, செர்டோரி ரிட்டு கண்டெஸ்ட் பண்றது, ரைட்டா? அதுல ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சுன்னா தலைமுறைக்கும் அவங்க நம்ம உள்ள வர மாட்டாங்க. இல்லாட்டி என்ன நடக்கும், இந்த அதிகாரி இல்லைன்னு கொடுத்துட்டா அடுத்த அதிகாரி வந்து அதை கேன்சல் பண்ணிடுவார். உங்களுக்கு புரியுதுங்களா நான் சொல்ல வருது? பூமி தான போர்டுல பேரு தப்பு, எந்துதான் அது என் இடம், நான் தானம் கொடுக்கல, அதை நான் மீட்கணும்னு விரும்புறவங்க முதல்ல பூமி தான பதிவேடு.